ஹலோ காய்ஸ், ஸோ நம்ம நீங்கள்லாம் சொன்ன மாதிரி முத்துப்பாண்டி பிக் பாஸ்க்கு வந்தாச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஃபோர்த்து கண்டஸ்டண்ட்டே முத்துப்பாண்டி தான். நீங்களும் பார்த்துட்ருப்பீங்க இந்நேரம். ஸோ இனி நம்ம முத்துப்பாண்டி கேரக்டர் என்ன ஆக போகுதுன்னு தெரில. ஒரு வேளை ஏதாவது உடம்பு சரியில்லாமல் கோமா அந்த மாதிரியா, இல்லை ட்ரைனிங்க்கு அனுப்பிச்சிடுவாங்களா, இல்லை அந்த கேரக்டரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்களா, சத்தியமாக தெரியல. இந்த நெக்ஸ்ட் வீக்கில் தெரிய வந்துடும் முத்துப்பாண்டி கதை என்னன்னு நாடகத்தில். ஓகே, நீ நம்ம அண்ணா சீரியலில் முத்துப்பாண்டியை மிஸ் பண்ணால் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம். பிக் பாஸில் கொஞ்சம் நம்ம சப்போர்ட்டை கொடுப்போம், பார்க்கலாம். நம்ம ரியல் முத்துப்பாண்டியை ரசித்தோம், ரியல் முத்துப்பாண்டி எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். Let's see. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. முத்துப்பாண்டி அசக்கி வேறு என்ன ஆக போகுதுன்னு தெரில. நீங்கள் எல்லாம் சொன்ன மாதிரி முத்துப்பாண்டி பிக் பாஸ்க்கு வந்தாச்சு. ஓகே, let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.